வாழ்க வையகம் வாழ்க வாழ்க வளமுடன் உலகெங்கும் இருக்கும் தமிழ் ஆன்மீக அன்பர்களுக்கு டிவை அன்பான வணக்கங்கள் சரி இந்த மாசம் டிசம்பர் மாசம் பலனா பார்க்க போறோம் டிசம்பர் என்ன ஸ்பெஷல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய கடைசி முப்பது நாள் இது சரிங்களா இந்த வருஷம் எல்லாம் என்ன நடந்தது அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதுக்கு நடுவில் இருக்கும் கடைசி முப்பது நாள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இருக்கிற மாதங்கள்லேயே இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான மாதங்கள் ஏன்னா நிறைய பண்டிகைகள் ஒன்னு கார்த்திகை மாதம் இன்னொன்னு மார்கழி மாதம் ரெண்டும் இருக்கு இதில் இன்னொன்னு கார்த்திகை தீபம் வருது மார்கழி திங்கள் மார்கழி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வருது கிறிஸ்மஸ் நியூ இயர் எல்லாமே வருது இது வரைக்கும் நம்ம நடந்தது எல்லாம் சுய பரிசோதனை பண்ணிட்டு நம்மளுடைய ஜாதக பிரகாரமும் எல்லாம் கரெக்டாக பரிசோதனை பண்ணிவிட்டு அடுத்த வருஷம் எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணணும் இது கூடவே என்ன சொல்றது இந்த மாதம் வந்து குரு வக்ர பயிற்சி வரும் அதாவது போன மாதமே குரு வக்ர பயிற்சி ஆரம்பிச்சிடுச்சு ஆனால் கடகத்திலிருந்து மீனத்தூள் மிதினத்துள்ள வந்துகிட்டே இருந்தது இந்த டிசம்பர் அஞ்சு வந்து ஃபுல்லா மிதினத்துள்ள வந்துரும் சோ மிதினத்தூள் வந்த உடனே திரும்பியும் பலன்கள் எல்லாம் மாறப் போகுது சரிங்களா ஆனா பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது ஏன்னா குருன்றது முழு சுபகிரகம் சோ எந்த வீட்ல போனாலும் ஏதோ ஒரு நல்லதா நம்மளுக்கு செய்யப்படுறாரு அதனால அந்த ஒரு நல்ல விஷயம் இருக்கு மிதினத்துல மாறதுனால நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் என்னென்ன டிஃப்ரென்ஸ்ஸா வரப்போகுது எது எதுல நம்ம கூடுதல் எச்சரிக்கையா இருக்கணும் அது எல்லாத்தையுமே நம்ம மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொன்றா வரிசையா பார்த்துட்டு இருக்கோம் ஃபுல்லா ஃபுல் வீடியோ பாருங்க எது எதுல நல்லது நடக்க போது எது எதுல எச்சரிக்கையா இருக்க போறோம் அதுக்கு எந்தெந்த தெய்வத்தை வழிபடணும் என்னென்ன பரிகாரங்கள் இது எல்லாத்தையும் முழுமையா சொல்ல போறோம் வாழக அதாவது நம்ம அண்ணாந்து பார்க்குறவங்க தான் கும்பராசிக்காரங்க இவங்க வந்து நேச்சுரலாகவே ஒரு லீடருங்க பீப்புள் லீடர்னு சொல்லலாம் அதாவது சிம்மம் வந்து அதிகாரமோட ஒரு லீடர்ஷிப் வரும் கும்பம் வந்து நம்ம பிடிச்சு நம்ம அவங்கள லீடராக்கும் எக்ஸாம்பிள் ராஜராஜ சோழன் அவன் எவ்வளோ பெரிய மன்னனா இருந்தாலும் ஜனங்களுக்கு அவரை வந்து ரொம்ப பிடிக்கும் ராஜேந்திர சோழன் நிறைய அச்சீவ் பண்ணாலும் ராஜராஜ சோழன் தான் நம்ம டாப்பில் வச்சுருப்போம் ஏன்னா அதுதான் கும்பராசி சரிங்களா அந்த கும்பராசிக்கு இந்த வருஷத்தோட கடைசி முப்பது நாள் எப்படி போதுன்றத நம்ம பார்ப்போம் ஏற்கனவே ஏழ் தான் சட்டி நடந்துட்டு இருக்கு கடந்த அஞ்சு வருஷம் அஞ்சு அஞ்சரை வருஷமாக படாத பாடுபட்டுருப்போம் பட் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுது என்னென்னா சரியாகிற நேரத்தில் இப்போ ராகு வேறு நம்ம இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது பட் இந்த குரு வக்ர பயிற்சியால்னால் நம்மளுக்கு நிறைய நல்லதும் நடக்குது அது என்ன என்னன்றத ஒவ்வொன்றா பார்த்துட்டு வருவோம் சரியா ஏன்னா இந்த டிசம்பர் அஞ்சுக்கெல்லாம் குரு பகவான் ஃபுல்லாக மிதுனத்துல வந்துடுவார் இப்போ நிறைய சேஞ்சஸ் வரப்போகுது என்னன்னா குரு பகவான் வந்து மிதுனத்துல வருதுனால நம்ம நம்மளது ஆக்சுவலாக ஜாக்பாட் ராசி கும்பத்துக்கு வந்து ஆக்சுவலாக ஜாக்பாட் ராசி நிறைய நல்லது நடக்க போகுது ஆனால் அதில் சனியும் ராகுவும் இருக்கிறதுனால நீங்கள் பார்த்து இப்போ நம்ம சொல்ல போகிற வழிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்து நடந்துக்கிட்டிங்கன்னா நம்ம வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இது ஒரு பெரிய நல்ல விஷயம் கும்பத்துக்கு சரியா இப்போ என்ன பண்ணும் ஃபஸ்ட்டு நம்ம ஓவராலாகவே நம்ம சனி பகவான் ராகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாகிரத்தையாக இருங்க குரு பகவான் பார்க்கறதுனால நம்ம பின்னாயிட்டு வருவோம் இது ஒன்று அடுத்து நம்மளுடைய தனஸ்தானம் நம்ம தனஸ்தானத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறதுனால பைசா விஷயத்துல ரொம்ப ஜாகிரதையாக இருங்க கொடுக்கல் வாங்கல் எல்லாமே ரொம்ப ஜாகிரத்தையாக பார்த்துக்கோங்க அண்ட் குடும்பத்தில் அமைதியும் கொஞ்சம் லைட்டாக டிஸ்டர்ப் ஆகும் ஏன்னா இருக்கிறதுனால நம்ம வந்து பொறுமசாலி கும்பம் வந்து ரொம்ப பொறுமசாலி அந்த பொறுமையை அப்படியே நிதானமாக வீட்டில் என்ன பிரச்சனை நிதானமாக கொஞ்சம் தள்ளி இருந்து பார்த்தீங்கன்னா எப்படி சமாளிக்கணுன்றது தெரிஞ்சுன்னா அப்படியே சமாளிச்சுட்டு வந்துடலாம் சரிங்களா நம்மளது மூணாம் வீடு மூணாம் வீடு பெரிய அளவுக்கு எதுவும் பாதிப்பு இல்லை இருந்தாலும் இந்த எக்ஸாம்ஸ் காம்படிஷன் எக்ஸாம் எழுதுறவங்க கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணுறவங்க கும்பராசி வந்து நல்ல விஷயம் வெளிநாடு வெளிநட போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது கும்பராசிக்கு சரிங்களா வெளிநாடு போகிறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது தாராளமாக ட்ரை பண்ணலாம் என்னென்னா டாக்குமெண்டேஷனில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க நீங்கள் விசாக்கு அப்ளை பண்ணாலும் சரி வெளிநாடு படிக்க போகிறதுக்கு ஏதோ அப்ளிகேஷன் அனுப்புகிறதா இருந்தாலும் சரி இதெல்லாம் அனுப்புங்க ஆனால் ஒன்றுக்கு ரெண்டு தடவை அந்த அப்ளிகேஷனை முழுமையாக பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அனுப்புங்க ஒன்று உங்களுக்கு வந்து பஞ்சபக்ஷி ஹோரை பார்க்க தெரியும்னா அதை பார்த்து அப்ளை நாள் கிழமை தாராபரம்லாம் பார்த்து அப்ளை பண்ணிங்கன்னா சூப்பராக வின் பண்ணலாம் அது உங்களுக்கு தெரியலனா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க உங்க ராசி நட்சத்திரத்துக்கு எந்த டேட்டு டைம் இதெல்லாம் குறிச்சு தானே அப்ளிகேஷன் போடுங்க ஒரு இன்டர்வியூ அதுல அப்ளை பண்ணுங்கள் நிறைய வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு சரிங்களா இது அண்ட் நாலாம் வீடம் தாராளமாக நல்லா இருக்கு நீங்கள் எதுனா வண்டி வாகனம்லாம் வாங்குறதுதான் வாங்கலாம் சனி பகவானதை பார்த்துட்டு இருக்கிறதுனால சின்ன சின்ன தடங்கல்கள் வரும் நீங்க ஜோதிடரை பார்த்து உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எந்த கலர்ல வண்டி வாங்கினா நல்லது எந்த நம்பர் நீங்க வீட்டு வீட்டு யூஸ்க்கு வாங்கிறது இருந்தால் ஒரு சில நம்பரில் வாங்கணும் கடை கடைக்கு வண்டி வாங்கிறது இருந்தால் அது ஒரு சில நம்பரில் வாங்கணும் எதுன்றத பார்த்து வாங்குங்க வீடு வந்து சில பேருக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் செட் ஆகும் சில பேருக்கு மாடி செட் ஆகும் அதெல்லாம் ஏன்னா கும்பம்ன்றது மாடி மேலே இருக்கணும் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது உங்கள் ராசி லக்னம் பொறுத்தலாம் கொஞ்சம் மாறும் அதெல்லாம் பார்த்து வாங்குங்க ஏன்னா ஒரு ஸ்கூட்டி வாங்கினா கூட நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் ஆகிடுச்சு வீடுங்கெல்லாம் கோடியில் போயிட்டுருக்கு அவ்வளோ பணம் போடுறது ஒரு ஜோதிடரை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி டிசைட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த தலைமுறைக்கு அதில் ரொம்ப நல்லதாக அமையும் சரிங்களா ஐந்து ஐந்தில் குரு பகவான் இருக்கார் வீட்டில் சந்தோஷங்கள் நல்லபடியாக இருக்கும் உங்கள் மைண்ட் லெவல் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும் இந்த அஞ்சு வருஷத்தில் இல்லாத கிளாரிட்டி இப்போ நிறைய வந்துட்டுருக்கும் நீங்களே பார்ப்பீங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாலும் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு இப்போ முன்னேறிட்டு வர்றதை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க இதுக்கப்புறம் ஏற்றும் ஏறுமுகம் தாங்க கும்பத்துக்கு ஏறும் முகம் தான் ஆனால் அதை ப்ராப்பராக பண்ண தெரியணும் பண்ண தெரிஞ்சாதான் வின்னர் முடியலன்னு உக்காந்துட்டிங்கன்னா அப்புறம் கஷ்டம் ஸோ நீங்கள் குரு பவன் இப்போ மிதுனத்தில் இருக்கிறதுனால அஞ்சாம் சம்மந்தமாக என்னென்னலாம் பண்ணலாம் முதல்ல குலதெய்வம் கோயில் போயிட்டு வாங்க எவ்வளவு கோவில் போயிட்டு வர முடியுமோ போயிட்டு வாங்க குடும்பத்தோட போய்ட்டு வாங்க முக்கியமாக பசங்களோட உங்கள் பசங்களோட போயிட்டு வாங்க சூப்பராக ஆகும் மெடிடேஷன் நல்லா பண்ணுங்கள் மெடிடேஷன் பண்ணுங்கள் தியானம் நல்லா கை கொடுக்கும் கோவிலுக்கு எவ்வளோ போகிறீங்களோ அவ்வளோவோ கை கொடுக்கும் உங்களுடைய நோய் நொடிகள்லாம் நிறைய குறையும் எதிரிகள் தொல்லைலாம் நிறைய குறையும் கோர்ட்டு கேஸ் இந்த விஷயங்கள்லாம் இருந்ததுலாம் நிறைய குறைய அதிகமான வாய்ப்புகள் இருக்குது சரிங்களா அண்ட் ஏழாம் வீடு திருமணத்துக்கு பார்க்குறவங்களும் பார்க்கலாம் இருந்தாலும் அதில் கேது பகவான்லாம் இருக்கிறதுனால நிறைய குழப்பங்கள் நிறைய தடங்கள் இதெல்லாமே வரும்ங்க சரி அதனால் பார்த்து கையாளுங்க இப்போ வந்து திருமணம்ன்றது ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க எல் நிறைய பேர் பெரும் இந்த பத்து பொருத்தம் மட்டுமே பார்த்துட்டு ஓடிடுங்க அதுவும் இப்போ நிறைய பேர் நெட்லேயே பார்த்துக்கணும் இந்த பத்து பொருத்தம் மேட்ச் ஆகுதானலாம் பத்து பொருத்தம் தாண்டி நிறையா இருக்குது அந்த பேர் பொருத்தம்லாம் உள்ளே வரணும் நட்சத்திரம் மட்டும் இல்லை பொருத்தம்லாம் உள்ளே வரணும் உங்களுக்கு எந்த நேரத்தில் ஏன்னா எனக்கு ஒருத்தர் வந்தார் ஜாதகம் பார்க்க சார் எனக்கு பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாந்தேதிக்குள்ளே எனக்கு ஒரு டேட் கொடுங்க சார் என்ன ஒரு மாதம் அவர் கொடுத்துட்டு அதில் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ள ஒரு டேட்டும் நடுக்கு இருபத்தி நாலு மட்டும்தான் இருக்கு அதனால் இப்படிலாம் ஜோசரை கேட்டீங்கன்னா சரி வச்சு தான் கொடுக்க முடியும் ஏன்னா கம்பல்சன் இல்லை இதுக்குள்ளேயே சொல்லுங்கன்னா நான் என்ன பண்ண முடியும் அதனால நீங்க எப்பவுமே கல்யா கல்யாணத்தை ரொம்ப முக்கியங்க வாழ்க்கையை அப்படியே மாற்றம் ஏன்னா வீடு கூட வாங்கிட்டு ஏதோ பாத்திரம் கூட மாற்றிடலாம் கல்யாணம் பண்ணுற பிறகு எப்படி மாற்ற முடியும் ஸோ நீங்கள் வந்து ஒரு ஜாதகம் கொடுத்துருங்க கொடுத்துட்டு சொல்லிவிடுங்க எனக்கு டைம் எடுத்துட்டு பொறுமையாக பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லுங்க போயிட்டு சொல்லு சொல்லு சொல்லுன்னு அர்ஜென்ட் பண்ணிங்கன்னா நமக்கு வேலை முக்கியம் சரிங்க ஏன்னா ஜோதிட இருக்குது நம்மளது போயிட்டு பிறகு அடுத்தது வந்துடுவாங்க நமக்கு ஒரு கல்யாணம் அதனால ஜாதகம் பார்த்துட்டு ஜோதிடர்கிட்ட ரெண்டு நாள் எடுத்துக்க டைம் சொல்லிட்டு பொறுமையாக பாருங்கள் பர்ஃபெக்டாக இப்போ தான் அமையும் ஏன்னா இப்போ ஏழில் கேது இருக்கிறதுனால பார்த்து நடந்துக்கோங்க எட்டுலேயும் உங்களுக்கு சனி பகவான் பார்க்கறதுனால கல்யாணம் ஆனவங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் கொஞ்சம் ஃப்ரிக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கும் அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சரியாகும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் நான் கடைசியில் எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்கிறேன் அதை ஃபாலோ பண்ணுங்கள் நிறைய நல்லது நடக்கும் கடன் விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க கடன் கொடுத்தாலும் சரி கடன் வாங்குறதும் சரி ரொம்ப ஜாகிரதையாக இருங்க முடிஞ்ச அளவுக்கு கடன் கொடுக்காதிங்க அளவு கடன் வாங்காதீங்க அதை மீதி அதை வாங்குகிற சூழ்நிலையோ கொடுக்குற சூழ்நிலையோ வந்தால் டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க ஏன்னா கடன் வந்த வீடு வந்து சனி பவான் பார்க்கறதுனால கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்காது சரிங்களா ஒன்பதாம் வீடு ஒன்பதாம் வீடு நல்லா இருக்குங்க நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு குருமார்களாக போய் பாருங்கள் கோவில் போங்க சா அதாவது இப்போ நம்ம தாடி வச்சுட்டு காவியோட போட்டுட்டு இருக்கணும்னு இல்லை உங்களுக்கு நல்லது சொல்கிற எல்லாரும் குருமார்கள் உங்களுக்கு வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ஒரு ஃப்ரெண்டு கூட இருந்து நல்லது சொல்கிறான் ஜென்யூனாக நல்லது சொல்கிறாங்கன்னா அவனும் ஒரு குருமார் உங்கள் ஆஃபீஸில் யாரோ சீனியர் அண்ணா அக்கா உங்களுக்கு குரு நல்லது சொல்கிறாங்கன்னா அவன் அவங்களும் குருமார்கள் அவங்கள பாருங்கள் இந்த வருஷம் முழுக்க இது வரைக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணதுக்கு அட்வைஸ் பண்ணதுக்கு தேங்க்யூ சொல்லுங்கள் அடுத்த வருஷத்துக்கு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கும் அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் அட்வைஸ் கேட்கலாம் இது எல்லாமே ரொம்ப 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 நல்லது சரிங்களா உங்களுக்கு வந்து பத்தாம் இடம் ரொம்ப நல்லாயிருக்கு வேலைகளில் ப்ரொமோஷன் வேலைகளில் முன்னேறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது இந்த ஒரு மாதம் வந்து சூரியன் செவ்வாயின்னா அதில் வந்து லைட்டாக கட்டாக கட் இருந்தது உங்களுக்கு சில நல்லது வேலை சம்மந்தமாக தொழில் சம்மந்தமாக நடக்கிற நல்லதுகள் கொஞ்சம் கொஞ்சம் கட் இருந்தது இப்போ சூரியன் செவ்வாய் வந்து டிசம்பர் பதினேழுக்கு அப்புறம் வீடு மாறிவிடும் ஸோ தொழிலில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் தெரியும் பதினேழுக்கு அப்புறம்லாம் அதுவும் நீங்கள் இந்த நியூ இயர் கிறிஸ்மஸ் இது சம்மந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் சூப்பர் சான்ஸு பதினேழுக்கு அப்புறம் நல்ல பிக்கப் ஆகும் பிஸ்னஸ்ஸு அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு குருமார்கள்லாம் இப்போ கை கூடுற நேரம் அவங்ககிட்ட பெரியவங்க கிட்ட அட்வைஸ் கேட்டுக்கோங்க ஒரு ஜோதிடர் சார் எல்லாருக்குமே எல் நான் எல் நான் அம்பானியா வாழணும் ராஜாவா வாழணும்னு நினைக்கிறோம் ஆனா அவங்க பண்றது இதையும் நம்ம பண்ண மாட்டோம் அம்பாடிங்குன்னு டெடிக்கேட்டடாக ஒரு அஸ்ட்ராலஜர் இருக்கார் ராஜாங்க வந்து அரசவையில் ஒரு அஸ்ட்ராலஜர் இருப்பாங்க இன்றைக்கி அவ்வளோ அஸ்ட்ராலஜர்ஸ் இருக்காங்க ஒருத்தர் நல்ல அஸ்ட்ராலஜராக உங்களுக்கு பிடிச்சதுனா கூட வச்சுக்கோங்க மெயினான விஷயங்கள் ஒரு வியாபாரம் புதுசாக எனக்கு தீபாவளிக்குலாம் அவ்வளோ பிஸ்னஸ் பீப்புள் என்கிட்ட கன்சல்ட்டிங் பேக் டு பேக் வந்தாங்க சார் தீபாவளி சேல்ஸ் ஆரம்பிக்கும் போது நான் என்னென்ன பண்ணணுன்ட்டு இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயர் சேல்ஸ் ஆரம்பிக்கும் போது அதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்துக்குமே ரெடியாக வச்சுருங்க ஏன்னா நம்ம வந்து குபேரன் சம்மந்தமாக நிறைய எந்திரங்கள் குபேர மூட்டைன்னா நிறைய கொடுப்போம் அதெல்லாம் பிஸ்னஸ்க்கு வந்து அவ்வளோ யூஸ் ஆகும் அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இறங்கினீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு நம்ம வளரலாம் அது ரொம்ப முக்கியம் ஸோ பிஸ்னஸில் வரதான் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் வந்து தெய்வ வழிபாடு வேணும் அதை சொல்கிறேன் கவனிச்சுக்கோங்க அண்ட் பதினோராம் வீடம் ரொம்ப நல்லா ப்ராஃபிட் வர ஜாஸ்தியாக இருக்குது திருப்பியும் உங்கள் பிஸ்னஸோ ஸ்டாக் மார்க்கெட்டோ எந்த ப்ராஃபிட் வந்தாலும் டாக்குமெண்டேஷனாக வச்சுக்கோங்க டாக்குமெண்டேஷன் ரொம்ப முக்கியம் அது இருந்தால் ஜெயிச்சிடலாம் பன்னெண்டாம் வீடம் ரொம்ப நல்லா இருக்குது சுபவிரயம் வரா அதிக அதிக சான்ஸ் இருக்குது நல்ல விஷயந்தான் சுபவிரயம்னா என்ன ப்ராஃபிட் எடுத்து ஒன்றும் பிஸ்னஸ் இன்னொரு கடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கோ இல்லை இருக்கிற கடையை வளர்க்குறதுக்கோ புதுசாக இருந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல நல்லபடியா பண்ணுங்க அது உங்களுக்கு கை கொடுக்கும் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பாம்பு தொடர்பு சிவபெருமான் அதாவது திரு பாம்புரம் திருநாகேஸ்வரம் காளகஸ்தி இந்த சிவபெருமான் சூப்பர் அப்படி இல்லை சில என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாதுன்னா வீடு பக்கத்தில் இருக்க சிவபெருமானுக்கு அலங்காரம் பாம்பு கொடை வைப்பாங்க அந்த அலங்காரத்தை பாருங்கள் அதுவும் நல்ல வேலை செய்யும் அண்டு பெருமாள் கும்பிட்றவங்களாக இருந்தால் நீங்கள் வந்து இது ஒன்று கருடாழ்வார் வணங்கலாம் அப்படி இல்லைன்னா லக்ஷ்மி நரசிம்மர் வணங்கலாம் இதுவும் உங்களுக்கு லைஃப் ரொம்ப ஸ்டேபிள் ஆகிறதுக்கு ரொம்ப உபயோகப்படும் அண்டு இப்போ நிறைய பேர் கும்பத்திலலாம் வந்து நிறைய பேர் அந்த பொண்ணு மாப்பிள்லாம் தேடிட்டு இருப்பீங்க திருமண பொறுத்ததுக்கெல்லாம் பார்க்கணுன்னா அது சொன்ன பத்து பொருத்தம் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு கும்பராசி ஏற்கனவே ரொம்ப பொறுமையானவங்க உங்கள் லைஃப் பார்ட்னர் வச்சு தான் அடுத்தடுத்து நீங்கள் லைஃப்பில் முன்னேறுத்தருக்கு ஏன்னா கும்பம் வந்து செகண்ட் ஆஃப் லைஃப்பில் தான் ரொம்ப ஜாஸ்தியாக வளருவாங்க ஸோ அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பையும் நீங்கள் ப்ராப்பராக எடுத்து வைங்க ஒரு நல்ல ஜோதிடரை கூட வச்சுக்கோங்க அது லைஃப்பில் ஏற்றம் கொடுக்க நிறைய யூஸ் ஆகும் ஸோ இந்த ரெண்டாயிரத்தி வந்து நம்ம நிறைய படிப்பினை கற்றுக்கிட்டோம் கொஞ்சம் முன்னாடி இருந்த காலத்தோடு கொஞ்சம் பெட்டராகிட்டே வரும் இந்த டிசம்பரும் ரொம்ப நல்லபடியாக அமையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபது தான் நல்லபடியாக அமையறதுக்கு எல்லாருக்கும் விஷயம் ஆப்பி இயர்